ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ரெசிபியோடு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொடிமாஸ் தான் பார்க்க போகிறோம். முட்டை பொடிமாஸ் ரொம்ப டேஸ்ட்டாக குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த முட்டை பொடிமாஸ் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்துக்குமே சைடிஷாக ஆப்டாக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே 4 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆன உடனே இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இதோட கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை, 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே முட்டையை ஒரு பாத்திரத்தில் நம்ம உடச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்தி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்துனா சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கி வரும். இதோட 1 டீஸ்பூன் கறி மசால் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா இது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து 6 முட்டை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எந்த குவான்டிட்டியில் முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சேர்த்த பவுட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் கறி மசால் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது மூணையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா திருப்பி விடுங்க. முட்டை நல்லா வெந்து வரும். கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முட்டை பொடிமாஸ் உங்களுக்கு ரெடி ஆயிரும். சூப்பரான முட்டை பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா வந்து கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு பொடி பொடியாக ஆயிரும். இது தயிர் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், மற்ற எல்லா குழம்புங்களுக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை ஒன்று விடாமல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ண வேண்டியது தான்.
இந்த அளவுக்கு ஆன உடனே நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.